நடிகை சகிலா எப்போதுமே சர்ச்சையான கருத்துக்களை பேசியே ட்ரெண்டாகி விடுவார். அந்த வகையில் தற்போது அவர் விஜய் குறித்து சொல்லியிருக்கும் ஒரு தகவலால் மீண்டும் அவர் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. நடிகர் விஜய் எப்போதுமே ரொம்பவே அமைதியான சுபாவம் உடையவர். ஷூட்டிங்கில் பெரியதாக யாருடனும் பேசிக்கொள்ளவே மாட்டார். இதை பல பிரபலங்கள் தங்களுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் ரொம்பவே ஜாலியாக இருந்தவர்தானாம் இந்த விஜய். அப்போதே சகிலாவுக்கும் விஜயிற்கும் ஒரு நட்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது அவர் வளர்ந்து விட்டதாலும் சரியாக பேச மாட்டார் என்பதாலும் சகிலாவை அழகிய தமிழ் மகன் படத்தில் நடிக்க கூப்பிட்ட போது முதலில் தயங்கினாராம். பின்னர் விஜயுடன் காட்சிகள் இல்லை என்றால் நடிக்க வருவதாக ஒப்புக்கொண்டாராம். இயக்குனரும் சரியென அப்படத்துக்கு சகிலாவை புக் செய்துவிட்டனர். ஏன் சகிலா அப்படி சொன்னார் என்றால் இருவருக்கும் ஆரம்பத்தில் நல்ல பழக்கம் இருந்ததாம். இப்போ விஜய் யாருடனும் பேசுவதில்லை என்பதால் நான் தப்பா நீங்க தப்பா என்ற ஃபீலிங் வந்துருமே என்பதால் தான் சகிலா அப்படி சொல்லியிருக்கிறார். ஆனால் படத்தின் ஷூட்டிங்க்கும் தொடங்கியதாம். முதல் காட்சியே ஷகிலாவுக்கு விஜயுடன் தானாம். என்னடா என நினைக்கும் போதே விஜய் ஹாய் ஷகி என்றாராம். இதை கேட்ட அங்கிருந்தவர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்களாம். ஹாய் சொல்வதா வேண்டாமா என தயங்கி நின்றாராம். அதன் பின்னரே அந்த படத்தில் நடித்து முடித்தார் எனவும் குறிப்பிட்டு இருக்கிறார் நடிகை சகிலா.